ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் அக்டோபர் இருபத்தி இரண்டு. பரமாத்மாவின் சக்தி எப்போது மற்றவர்களுக்கு கிடைப்பது இல்லை? ஞானம் கூறுபவர்கள் நினைவில் இல்லாமல் கூறும் போது. பரமாத்மாவின் மகிமை அளவற்றது. அதுபோல் வேறு எதனுடைய மகிமையும் அளவற்றது. பாரதத்தின் மகிமை. வாஞ்சி என கூறுவது எதை அடைவதற்கான சாதனம்? ஆசீர்வாதம். சகயோகி எதில் ஆக வேண்டும்? தவறு செய்பவர்களை தவறு செய்கிறாய் என கூறாமல் ஆதரவு கொடுத்து எழுந்து நிற்க செய்வதில். நீங்கள் எறும்பிலிருந்து பூச்சியாகி பறக்கிறீர்கள் என்று சிவன் எப்போது புரிந்து கொள்வார்? சொற்பொழிவு செய்யும் போது சிவன்தான் கூறுகிறார் என்று அழுத்தமாக நீங்கள் கூறுவதை பரமாத்மா கேட்கும் போது. மனிதர்கள் பக்தியை புரிந்து கொள்வதில் உள்ள வேறுபாட்டை பரமாத்மா எவ்வாறு புரிய வைக்கிறார்? ராதே கிருஷ்ணர் தான் சுயம்வரத்திற்கு பிறகு லக்ஷ்மி நாராயணர் ஆகிறார்கள். சத்கதி வழங்கும் வள்ளலை நாய் பூனையில் இருப்பதாக கூறியதை. ஒவ்வொரு விஷயத்திலும் ஈஸ்வரனின் பெயரை சொல்லிக்கொண்டு இருந்தால் ஒருவரும் ஒன்றும் செய்ய முடியாது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? பொய்யான மாயா, பொய்யான உலகம் என்று கூறுகிறீர்கள். உண்மையான சிவத்தந்தை வராதவரை உண்மையானவர்களாக ஆக முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.